அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. ராகு பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயமோட்ச ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்துல இனி சஞ்சாரம் செய்ய போறார். அதே மாதிரி கேது பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்திலிருந்து பெயர்ச்சியாகி இனி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். பொதுவா ஜோதிட விதிப்படி லாபஸ்தானம் பதினோராம் பாவகத்தில் எவரும் சுபரே. எந்த கிரகம் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலும் அது சுப பலன்களை தான் செய்யும். ராகுவுக்கு ஏற்கனவே உபஜயஸ்தானம் யோகமான ஸ்தானம் தான். அந்த விதத்துல லாபஸ்தானத்துல வந்தமர்ந்த ராகு உங்களுக்கு யோக பலன்களை தான் செய்வார். குறிப்பா நீண்ட நாளா பெண்டிங்ல இருக்கக்கூடிய பணம், எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிருப்பீங்க, இல்ல உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிலுவையில இருந்திருக்கும். இந்த மாதிரி நீண்ட நாட்களா வரவேண்டிய ஃபினான்ஷியல் வைஸ் ப்ராப்ளம்ஸ் இப்போ சரியாகும். வரவேண்டிய பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வந்து சேரும். வருமான உயர்வு நூறு சதவீதம் இருக்கும். கண்டிப்பா பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ராகுவால உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே ஏற்கனவே உங்க பனிரெண்டாம் இடம் விரயமோட்ச ஸ்தானத்துல சனி இருக்காரு இல்லையா, அதனால செலவு கொஞ்சம் அதிகமாகும். வருமானத்தை ராகு கொடுப்பார், கூடவே செலவுகளை சனி பகவான் கொடுப்பார். வருமானம் வந்தாலுமே அதுக்கேற்ற செலவுகளும் இருக்குங்கிறதுனால செலவுகள் கைமீறி போகாம பாத்துக்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்த பாருங்க, திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க, விரயங்களை குறைச்சிக்க பாருங்க, ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க. ஒரு சிலர் ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்கி பர்த்டே செலிப்ரேட் பண்றது, பார்ட்டி வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. பெரிய அளவில் கடன் எதுவும் வாங்க வேண்டாம். கையில இருக்க பணத்தை வச்சு செலவு பண்ணிக்கோங்க, ஓகே. ஆனா கடன் வாங்கி செலவுகள் எதுவும் பெருசா பண்ண வேண்டாம். தேவையில்லாத விரய செலவுகளை இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. செலவுகள் விரயங்கள்ங்கிறது இருக்கும், அதை சுப செலவுகளாவோ சுப விரயங்களாவோ மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு ராகு பகவான் உங்க லாபஸ்தானத்துல தான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த பீரியட்ல ராகுவினால உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலுமே தொழில் பண்ண போறவங்க எப்படியும் இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா இருக்கவங்க தான் தொழில் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எப்படியும் இரண்டாம் சுற்று ஏழரை சனி நடக்கும். இது பொங்கு சனி தானே. பொங்கு சனி பெரும்பாலும் நற்பலன்களை தான் அதிகம் செய்யும்.
முன்னேற்றத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். பொங்கு சனி நடக்கிறவங்களுக்கு அசையா சொத்து நிச்சயமா இருக்கும். அதனால தொழில் ரீதியா உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் தொழில் ரீதியான முன்னேற்றம் நூறு சதவீதம் இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பண்றவங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவங்க, வெளிநாடு உள்நாடு சம்பந்தமான டிராவல் பண்றவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, ஆயில் அண்ட் கேஸ் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டில் இருக்கவங்க, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, அதே மாதிரி மருந்து மருந்து பொருட்கள் சார்ந்த லைன்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டம் இந்த காலகட்டம், ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம். இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு லாபஸ்தானத்து ராகு யோக பலன்களை செய்ய போறார். அடுத்து கேதுவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா, பஞ்சமஸ்தானத்துல கேது வந்தமர போறார். ஐந்துல அமர்ந்திருக்கக்கூடிய கேது கொஞ்சம் தொந்தரவுகளையும் கொடுப்பார், பிளஸ் பாசிட்டிவான பலன்களையும் கொடுப்பார். பிளஸ் மைனஸ் இரண்டையும் கலந்த பலன்களை தான் கொடுப்பார். ஆனால் ராகு அப்படி இல்லை, நூறு சதவீதம் யோக பலன்களை மட்டும்தான் செய்வார். கேது அமர்வது சூரியனுடைய வீடு. சூரியனும் கேதுவும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். பகை வீட்டுக்கு தான் இப்போ கேது போக போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான கெடுபலன்கள், அசுப பலன்கள் கொடுப்பாருங்கிறத சொல்லிட்டு அடுத்து சுப பலன்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை சொல்லலாம். முதல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு கேது போறதுனால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகளை, தொந்தரவுகளை கண்டிப்பா இந்த கேது பகவான் இழுத்து விடுவார். ஒரு சிலருக்கு மாமனார் வீட்டோட ஏதாவது சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். குழந்தை ஸ்தானமும் இதுவே. இந்த குழந்தை ஸ்தானத்துக்கு கேது வரும்போது பிள்ளைகளோட ஏதாவது மன வருத்தங்களை ஏற்படுத்தும். அப்பாக்கும் மகனுக்கும், அப்பாக்கும் மகளுக்கும், இப்படி குழந்தைகளோட ஏதாவது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படி நிறைய குழந்தைகள் ரீதியான மன வருத்தத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். பிள்ளைகளால குழந்தைகளுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆனா உங்க அதாவது மேஷ ராசிக்காரர்களுடைய குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா இது பெஸ்டான காலகட்டம். படிப்புல மாணவர்களுக்கு, மேஷராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கும் சரி, மேஷராசி மாணவர்களுக்கும் சரி, படிப்புல முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க, மேல் படிப்புக்காக ட்ரை பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டம் இது. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் சிறப்பு. அதே மாதிரி ப்ரமோஷன், பதவி உயர்வு. ஏன்னா பதவி உயர்வுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய இடமும் இந்த பஞ்சமஸ்தானம் தானே. இங்க கேது வந்தமரும் போது பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு சில தொந்தரவுகள் நிச்சயமா இருக்கும். உங்க கூட ஒர்க் பண்ணவங்க, ஏன் உங்களுக்கு பின்னாடி ஒர்க்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு கூட ப்ரமோஷன் சீக்கிரமா கிடைக்கும். ஆனா உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் இழுபறி நிலையாவே போகும். அது மட்டும் இல்லாம மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த பஞ்சமஸ்தானம். இங்க கேது வந்தமர்வதனால எதிர்காலம் பத்தின ஒரு பயமும் மனசுல ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அதாவது பினான்சியல் வைஸ் ஏதாவது டவுன் ஆயிடுவோமோ, பணம் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்ம ஹெல்த்துக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமோ, நம்ம பேருக்கு ஏதாவது களங்கம் வந்துருமோ, சமுதாயத்துல ஏதாவது கெட்ட பெயர் எடுத்துருவோமோ, நம்மளை யாராவது தப்பா நினைச்சிருவாங்களோ, இல்ல எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை வருமா, இப்படி ஏதாவது ஒரு விதத்துல எதிர்காலம் பத்தின பயம்ங்கிறது மனசுல உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள மனசுல பயம் இருக்குமே தவிர பாதிப்பு எதுவும் இருக்காது. உங்க மனசுல ஒரு கலக்கம் இருக்கும், ஆனா அதனால எந்தவித பாதிப்பும் கேதுவனால இந்த காலகட்டத்துல எதிர்கால ரீதியா எதுவுமே இருக்காது. உங்க மனம் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் ஒரு தாக்கத்தை இந்த காலகட்டம் கேதுவனால, ஐந்தாம் இடத்து கேதுவனால ஏற்படுத்தும். என்னன்னா லாபஸ்தானத்து ராகுவும் யோகம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு பன்னிரெண்டுல மறையிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். ஸோ மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இந்த ஒரு கிரகம் கேது மட்டும் முழுமையா கெடுபலன்களை கொடுத்துருவார்னு பயப்பட வேண்டாம். பெரிய அளவுல தாக்கம் எதுவும் இந்த கேதுவனால மட்டும் இருக்காது. அப்போ பயப்படாம இருக்கணும். உங்க மனசை தைரியமா வச்சுக்கணும். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வரணும். ஃபியூச்சரை பத்தின பயம் மட்டும் வேண்டாம். இந்த கேதுவனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் இருக்கக்கூடாது, பெருவாரியா குறையணும்னு நினைச்சிங்கன்னா ஒண்ணுமே இல்லை. கேதுவுக்கு அதிதேவதை விநாயக பெருமான். விநாயக பெருமான் வழிபாடு நீங்க கண்டினியூஸா இந்த பதினெட்டு மாசத்துக்கு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல தாக்கத்தை நிச்சயமா கேது பகவான் ஏற்படுத்த மாட்டார். ஞாயிற்றுக்கிழமை அல்லது சதுர்த்தி அல்லது சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல விநாயகர் கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவசியம் அருகம்புல் தானம் பண்ணுங்க. இரட்டை தீபம் ஏற்றி விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா சூறை தேங்காய் உடைச்சி வழிபாடு செய்யுங்க. இன்னுமே விசேஷமா இருக்கும், தடங்கல்கள் விலகும். இந்த காலகட்டத்துல உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க. வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள், இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் உங்க ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.